கைவலிக்க மாவு பிசைஞ்சு நிறைய எண்ணெய் ஊற்றி செய்கிறத விட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். வெறும் ஒரு கப்பு மாவு மட்டும் இருந்தால் போதுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நாம் இதை செஞ்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் இதுக்காக நம்ம நிறைய எண்ணெயும் செலவழிக்கணும் அப்படிங்கிற அவசியமும் இருக்காது. நம்ம ஏதாவது சிம்பிளாக ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கணும், அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கணும், ஹெல்த்தியாகவும் இருக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா கண்டிப்பாக நம்ம இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இதுக்காக நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கிறேன். எந்த கப்பில் நம்ம மாவு எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துட்டு இப்போ இந்த தண்ணியிலே ஒரு முறை இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடிக்கடியெல்லாம் நம்ம ஸ்நாக்ஸ் செய்ய மாட்டோம். ஆனால் இந்த பொங்கல், தீபாவளி இந்த மாதிரி டைமில் கண்டிப்பாக நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸு, ஏதாவது ஒரு ஸ்வீட் இந்த மாதிரி கூட இருக்கும். அந்த மாதிரி டைமில் நம்ம ஈஸியாக செய்யணும், அதே சமயத்தில் ஹெல்த்தியாக செய்யணும் அப்படின்னு நினச்சோன்னா இதை நம்ம சூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம். எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கவும் செய்யும். கடையில் நம்ம இதை வாங்கினோன்னா கண்டிப்பாக அதிக விலை கொடுக்க வேண்டியிருக்கும். வீட்டிலையே ரொம்ப சிம்பிளாகவும் நம்ம இதை செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாவை நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போது இந்த மாதிரி ஒரு பருவத்தில் இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் ரொம்ப திக்காகவும் இருக்க வேண்டாம். பணியாரக்கல்ல சூடு பண்ண வச்சுருந்தேன். பணியாரக்கல் நல்லாவே சூடாக இருக்குது. இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெயோ நெய்யோ நம்மளுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி எண்ணெய் தான் சேர்த்துருந்தேன். முழுசாக நம்ம எண்ணெய் சேர்த்துக்க வேண்டாம். கொஞ்சமாக ஒவ்வொரு குழியிலையும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு இருக்கிற மாதிரி எண்ணெய் ஊற்றினா போதும். இப்போது ஒரு பவுல்லையோ ஒரு டம்ளர்லேயோ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கக்கூடிய மாவை அப்படியே எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி ஊற்றுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பணியாரக்கல்லை பயன்படுத்தி நம்ம செய்யும்போது ரொம்ப ஈஸியாக நம்ம இதை செய்ய முடியும். சீக்கிரமாக வெந்து கிடைக்கும். நிறைய எண்ணெயும் தேவைப்படாது. ஒவ்வொரு குழியிலையுமே நம்ம ஒரு கால் ஸ்பூன் எண்ணெய் மட்டும் ஊற்றினாவே போதுங்க. இது ஒரு சைடு ஃபுல்லாக வெந்து வர்றதுக்கு ஒரு நிமிஷம் ஆகும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம இதே போல் திருப்பி விட்டுக்கலாம். ஒரு நிமிஷத்துலேயே ஒவ்வொரு குழிலையும் நம்ம ஊற்றிருக்கக்கூடிய மாவு நல்லா சூப்பராக வெந்து கிடைக்கும். மேலே மட்டும் வெந்திருக்காது. இதே போல் நம்ம திருப்பி விட்டுட்டு மறுபடியும் ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுக்கலாங்க. மொத்தத்தில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம்தான் அதுக்குள்ளேயே அழகாக வெந்து இருக்கும். நம்ம இதே மாதிரி ஒரு ஃபோர்க்கில் எடுத்து பார்த்துட்டு அந்த மாவு கொஞ்சம் கூட ஃபோர்க்கில் ஒட்டாமல் வருது அப்படின்னா அது எல்லாம் அழகாக வெந்திருக்கு, உள்ளே கூட மாவு சூப்பராக வெந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி அர்த்தம்தான். இதை நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்துக்கும்போது ஒரு கத்தியோ ஃபோர்க்கோ பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி குத்தி எடுத்துகிட்டு அந்த கல்லிலே வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய அந்த மிச்சம் மீதி எண்ணெய் எல்லாமே கீழே வழிஞ்சு வந்துடும். பாருங்கள், அழகாக எல்லாமே நம்ம வேக வச்சு எடுத்துட்டோம். இவ்வளோ தான் நம்ம வேலையே. இது மட்டும் செஞ்சுட்டோன்னா டக்குன்னு ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு கடாயோ அல்லது ஒரு பேனோ எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன்.
ஒரு கைப்பிடி அளவுக்கு வெள்ளரி விதைகள் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக உங்ககிட்ட ஏதாவது நட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை கூட தாராளமாக சேர்த்துக்கலாங்க. நான் இது மட்டும்தான் இன்றைக்கி சேர்த்துக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை இதே போல் வறுத்து எடுத்துக்கலாம். இதில் இருக்கக்கூடிய பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துட்டு ஒரு பவுலில் தனியாக எடுத்து மாற்றி வச்சிடலாம். இப்போது அதே கடாயை நம்ம திரும்ப பயன்படுத்திக்கலாம். இதில் அரை கப் அளவு சீனி சேர்த்துக்கிறேன். கூடவே கால் கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம இன்றைக்கி சீனி சேர்த்துக்கிறோம். இதுக்கு பதிலாக நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரையும் இதுக்கு பதிலாக தாராளமாக பயன்படுத்திக்கலாம். அப்படி செஞ்சாலும் டேஸ்ட் நமக்கு நல்லா தான் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே வேக வச்சுருக்கக்கூடிய பணியாரம் எல்லாம் ஃபேன் காற்று கீழே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டு வச்சா நல்லா சூப்பராக ஆறி போயிருக்கும். இந்த மாதிரி பிச்சு பார்த்தாவே மாவு உள்ளே கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா சூப்பராக வெந்து இருக்கிறதும் நமக்கு தெரிஞ்சிடும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. பல்ஸில் போட்டு ரெண்டு முறை சுற்றி எடுத்தாவே நல்லா சூப்பராக பொடி பொடியாக வரும். நல்ல மாவு மாதிரி வராது. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி நல்ல பொறு பொறுன்னு வரும். கையில் எடுத்து பார்க்கும்போதே அவ்வளோ அழகாகவும் இருக்கும். மிக்சியில் போட்டு அடிக்கும்போது ஒரு ஸ்பூன் வச்சு இதே போல் எடுத்து விட்டுட்டு மறுபடியும் நம்ம பல்ஸில் போட்டு சுற்றி எடுக்கணும். அப்போ தான் அடியில் ஏதாவது அடிப்படாமல் இருந்துச்சு அப்படின்னா அது நல்லா அரைஞ்சு கிடைக்கும். இப்போ இதே மாதிரி நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கையில் எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி நல்லா பொறு பொறுன்னு இருக்கணும். ரொம்ப மாவு மாதிரி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே கடாயில் சீனி இதே போல் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருந்தோம். கூடவே ரெண்டு ஏலக்காவை இதே போல் பிச்சு போட்டுக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ சீனி நல்லாவே மிக்ஸ் ஆகிடுச்சு. ஏலக்காய் இருக்கக்கூடிய வாசனையும் நல்லா இறங்கி இருக்கும். அதுக்கப்புறமா அந்த கரண்டி இதே போல் லைட்டாக தொட்டு பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒட்டணும். நம்ம கையில் ஒட்டுற மாதிரி இருக்கணும். ஏற்கனவே நம்ம மிக்சி ஜாரில் அடித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை அப்படி இதில் சேர்க்க வேண்டியது தான். இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இதில் கொஞ்சம் கூட பச்சை வாடை இருக்கவே இருக்காதுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க. இப்போ இதே போல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம இந்த மாதிரி செய்யும்போது அந்த நம்ம சேர்த்துருக்கக்கூடிய இனிப்பு எல்லாம் நல்லா கரைஞ்சி அழகாக எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகி வரும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி சீனியை நல்லா கரைச்சிட்டு கொஞ்சம் ஒட்டுற மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி சேர்த்து விடுறது ரொம்ப நல்லது. இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுக்கக்கூடிய நட்ஸு அப்படி நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பு மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு, அவ்வளோதான். கொஞ்ச நேரம் ஃபேன் காத்திக்கல ஆற விட்டுக்கலாம். லைட்டாக வெத வெதப்பான சூடு வர வரைக்கும். இப்போது கொஞ்சமாக தான் சூடு இருக்குது. இந்த சூட்டோடு நம்ம இதே போல் கையில் பிடிச்சி எடுக்க வேண்டியது தான். அவ்வளோ சூப்பரான ரொம்ப டேஸ்டியான ஒரு லட்டு கிடைக்கும். நம்ம நார்மலாக லட்டு செய்யணும் அப்படின்னா பூந்தி பொரித்து அதுக்கப்புறமா அதை ஆற வச்சு மிக்ஸ் பண்ணி தான் நம்ம வந்து லட்டு செய்வோம். ஆனால் இது அப்படி கிடையாது. ரொம்ப ஈஸியாக செய்யலாம். அதே மாதிரி ரொம்ப எண்ணெயும் தேவைப்படாது. நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம நட்ஸு சேர்த்து அழகாக செஞ்சும் எடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கக்கூடிய முந்திரி பருப்பை ஒன்றே ஒன்று மட்டும் மேலே இதே போல் ஒட்டி வச்சுட்டு உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க இந்த லட்டு. தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி டைமில் ரொம்ப சிம்பிளாக ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணணும், அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அதே சமயத்தில் ரொம்ப எண்ணெயும் குடிக்காது.
இது இப்போ நல்லா ஆறி போயிருக்கும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து இதை பிரித்து பார்த்தோன்னா நார்மலாக நம்ம கடையில் வாங்கும்போது லட்டு எப்படி சூப்பராக உள்ளே இருக்குமோ அதே மாதிரியே இருக்கும். நம்ம ஈஸியான ஒரு ஸ்வீட் செய்யணும் பொங்கல் தீபாவளிக்கு இந்த மாதிரி செஞ்சு எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த லட்டு. நம்ம பிச்சு பார்த்தா கூட நம்ம இந்த மாதிரி பணியாரக்கல்ல செஞ்ச லட்டு அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.